Remake பண்ணால் நல்லா தான் இருக்கும். பட் ஆனாலும் அந்த ஓல்டு வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, அதோட டேஸ்ட் டிஃப்ரெண்ட்ல அந்த.
ம்
விஜய் படத்தில் பண்ணலாம். பாரதிக்கு கண்ணம்மா நீ எனக்குன்னு உயிரமான ஒரு பாட்டு செம்மையாக இருக்கும்.
பண்ணாம இருக்கிறதே பெட்டர். இப்போ நான் சொல்றேன், எனக்கு ஆணியே போடுங்க வேணாம்.
பெண்ணே நான்.
நானும் ஓர் தென்னென பிறந்த பயனை இங்கே தான் அடைந்தேன், உன்னை நான் பார்த்த பின்.
ஆ ரீமேக் பண்ணுறது பிடிக்காது. But I like the songs like.
ah
இப்போ ஓல்ட் சாங்ஸ் எல்லாருமே ஒரு ஒரு ஜென்ரேஷன் கேட்குறாங்க, இன்னொரு ஜென்ரேஷன் கேட்கறது இல்லை. ஸோ இப்போ அது பண்ணால் இன்னும் இன்னும் கொஞ்சம் பீட் நல்லா இருக்கனால கொஞ்சம் நான் நிறைய நேரம் கேட்குற மாதிரி இருக்கு. வாடா மாப்பிள்ள வாழைப்பழ தோப்புல வாலிபால் ஆடலாமா.
தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் ஓல்டு சாங்ஸ் எல்லாம் ரீமேக் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போது ரீமேக் பண்ணுறது உங்களோட ஒப்பீனியன் என்ன? அப்படி ரீமேக் பண்ணால் என்ன சாங் ஓல்டு சாங்ஸ் ரீமேக் பண்ணலாம்?
ரீமேக் சில பேர், சில songs are good remake, not everything is good. இப்போ நிறைய பேர் அந்த இது பண்ணுறாங்கல்ல, மேஷப் மாதிரி, அந்த மாதிரி it's good.
Yes. Okay okay
Single album மாதிரி அதெல்லாம். But some people don't do a good job, so I won't say it's hundred percent good. To an extent it's okay.
okay.
ஆஹ் என்னோட ஃபேவரட் வந்து மயக்கமா கலக்கமா அந்த சாங்கு. அதில் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், ஆஹ் வாசல் தோறும் அந்த ஒரு லைன் வரும். அந்த லைன் வந்து ரொம்ப நல்ல ஒரு இதுவாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம். அது உங்கள் லைஃப்பில் எங்கேயும் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கீங்களா?
அதில் அதாங்க, அதில் வந்து ஆஹ் திடீர்னு கேட்டோன்னா எனக்கு அது லிரிக்ஸோட தான் வருது, அப்படியே லைனில் பாடுற மாதிரி தான் வருது. எனக்கு அது சொல்ல இதுவாக இருக்குது.
ஓகே.
அதாவது அந்த லைன் என்னன்னா, வாழ்க்கைன்னா ஆயிரம் இருக்கும், இன்பம் துன்பம் ரெண்டுமே இருக்கும். நம்ம அதை நினச்சி இது பண்ணால் அதிலே தான் இருக்கும். எந்த துன்பம் இருந்தாலும் அதை எதிர்த்து நின்று ஃபீல் பண்ணால் நம்ம எதுவாக இருந்தாலும் ஜெயிச்சுட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி அந்த லிரிக் போர்ட்ரேட் பண்ணியிருக்கோம். ஸோ அது ரொம்ப எனக்கு எப்பவுமே அதை ஒரு ஓடிட்டே இருக்கும் மண்டையில்.
ம்
ரீமேக் பண்ணால் நல்லா தான் இருக்கும். பட் ஆனாலும் அந்த ஓல்டு வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, அதோட டேஸ்ட் டிஃப்ரெண்ட்ல அந்த மாதிரி.
ம்
அந்த ஜானல் அந்த ஜானல்னா நமக்கு பிடிக்கும். பட் ரீமேக் பண்ணி லா லா ரொம்ப ரசித்த பாட்டுன்னா அந்த பாடாத பாட்டெல்லாம் அது நல்லாயிருக்கும்.
ஓகே Okay ma'am.
அந்த பாட்டு நல்லாயிருக்கும்.
Actually இப்போ இப்போ ரீசெண்ட் டைம்ஸு, பட் ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த மயிலாப்பூர் மயிலே மயிலே, சரத்குமார் இப்போ டியூட்ல டியூட் தானே அவன் டியூட்ல பண்ணாருல்ல, அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு அது. பட் அந்த மாதிரி சாங்ஸ் பண்ணலாம். ஏன்னா இப்போ ஓல்ட் சாங்ஸ் எல்லாருமே ஒரு ஒரு ஜென்ரேஷன் கேட்குறாங்க, இன்னொரு ஜென்ரேஷன் கேட்கறது இல்லை. ஸோ இப்போ அது பண்ணால் இன்னும் இன்னும் கொஞ்சம் பீட் நல்லா இருக்கனால கொஞ்சம் நான் நிறைய நேரம் கேட்குற மாதிரி இருக்குது. ஸோ ஓல்ட் சாங்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும் ரீமேக் பண்ணலாம் கண்டிப்பாக.
Okay ma'am. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பிடிச்ச சாங்கில் இருக்கிற லிரிக்?
மயிலாப்பூர் மயிலே மயிலே பாடினா திட்டுவீங்களே. சரி, வாடா மாப்பிள்ள வாழைப்பழ தோப்புல வாலிபால் ஆடலாமா, ம் ம் ஆடும் சாக்குல சைக்கிள் கேப்பில் குலுக்கு புடி போடலாமா.
ஆஹ் ரொம்ப வருஷம்க்கு அப்புறமா திருப்பி நான் சாங் கேட்டேன்.
ஆ.
ஸோ அப்போ எனக்கு அந்த அழகிய அசுரா சாங் வந்து ரொம்ப பிடிக்கும்.
அழகிய அவசரா.
ரைட், ஸோ அந்த சாங் வந்து இப்போ திருப்பி கேட்க ஆரம்பிச்சிருக்கேன் நான்.
அப்படி அதில் ரொம்ப பிடிச்ச லிரிக் என்ன மேம் உங்களுக்கு?
அந் அப்படி சொல்கிறேன்.
அந்த மாதிரி இல்லை.
I mean, that's not a song where you are proud of that lyrics.
Okay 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 okay.
No no no, it's only because Sherin நல்லா டான்ஸ் ஆடுவாங்க, the music would be very nice. So அந்த மாதிரி தான் எனக்கு பிடிக்கும். நைன்டிஸில் ஏதாவது ஒரு சாங் சொல்லுங்களேன், நான் maybe I'll tell you.
A R Rahman songs, Yuvan Shankar அந்த மாதிரி.
I will listen to only A R Rahman.
A R Rahman, yes ma'am. So A R Rahman சாங்கில்
A R ரஹ்மான்ல எனக்கு பச்சை நிறமே சாங் ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும்.
ஸோ அதில் மெயினாக வந்து ஆஹ், அந்த பொண்ணோட கேரக்டர் ஒன்று ஒன்றுத்தையும் வந்து அந்த கலரோட இது பண்ணி கம்பேர் பண்ணி சொல்கிறது ரொம்ப அஹ், நல்லா இருக்கும்.
கம்பேர் பண்ணி. ஸோ அது ஆல் டைம் ஃபேவரட்னு சொல்லலாம் உங்களுக்கு.
ஆல் டைம் ஃபேவரட்னு சொல்லலாம். சி, இன்ஃபேக்ட் அந்த மூவி வந்தப்ப that's when I passed out of school இல்லை. ஸோ அப்போ காலேஜ் போகும்போது ஐ யூஸ் டு கெட் எல்லா கலர்லேயும், அந்த படத்தில் அந்த மாதிரி எல்லா கலர்லேயும் ட்ரெஸ் வரும். ஸோ அதனால வந்து that is so exciting அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம். Nice visual also.
Yeah yeah nice visual also.
Yes yes sir, உங்களுக்கு பிடிச்ச சாங்
எனக்கு அந்த காதலர் தினம் படத்துலேருந்து அந்த பாட்டு பிடிக்கும். காதலேனும் தேர்வு எழுதி, அந்த சாங் ரொம்ப பிடிக்கும். ரிப்பீட் ரிப்பீட்டடாக கேட்ட சாங்னா அதுதான்.
பர்டிகுலராக பிடிச்ச லிரிக்ஸா?
அந்த ஸ்டேஜில் நான் லவ் பண்ண ஸ்டேஜில், ஏன்னா இப்போ லவ் பண்ணிட்டு இருந்தேன்.
அதுதான் லவ் பண்ண.
ரிப்பீட்டடாக அந்த பாட்டு நான் ரொம்ப வச்சு கேட்டிருக்கேன்.
ஓகே, அது ரொம்ப பிடிச்ச லிரிக்
லிரிக் பார்த்தீங்கன்னா அதான் என்னது, ஆமாம், அந்த கழுகு படத்தில் வந்து என்னது, ஆத்தாடி
இந்த கழுகு படத்துல.
பாதகத்திய.
ஆத்தாடி மனசு தான் அந்த பாட்டு கேட்டு இருந்தேன்.
ஆ,
அந்த லைன்ஸில் வந்து அந்த லைன்ஸ் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை.
ஆத்தாடி மனசுல சாங் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம், ரொம்ப பிடிக்கும் அந்த பாட்டு. அது ரிப்பீட்டடாக கேட்பேன் அதுவும்.
ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருப்பீங்க. ரீசெண்ட் டைமில் நிறைய ஓல்டு சாங்ஸ் எல்லாம் ரீமேக் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம் ப்ரோ,
அதில் இப்போது நீங்கள் எந்த சாங் ரீமேக் பண்ணால் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பண்ணாமல் இருக்கிறதே பெட்டர். இப்போ நான் சொல்கிறேன், எனக்கு பிடிச்சதே ஓல்டு சாங்ஸ் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எனக்கு எனக்கு ரொம்ப, நான் வந்து டிஎம்எஸோட ரொம்ப ஃபேனு.
Super super.
எனக்கு நான் அவரோட ரொம்ப மிகப்பெரிய ஃபேனு. எனக்கு அவர் எல்லா பாட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ,
அவர் வாய்ஸ் எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்குது. இப்போ நான் கேட்டுகிட்டே அவர் பாட்டு தான் கேட்டுகிட்டு இருக்கேன்.
Nice nice.
எனக்கு வந்து அவர் பாடின எம்ஜிஆர் சாங்ஸ், சிவாஜி சாங்ஸ் எல்லாமே அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். முருகர் சாங்ஸு அவ்வளோ அந்த எனக்கு அப்- அந்த முருகர் சாங்ஸ்லாம் கேட்குறப்ப அவ்வளோ டிவோட்டியாக இருக்கும்.
ஆ,
நம்ம கடவுளே பார்த்துட்டோம்டா அப்படின்ற மாதிரி இருக்கும் அவர் வாய்ஸு. ஸோ ஆக்சுவலாக வேணான்னு என்னோட எண்ணம் ப்ரோ. இது இந்த டாபிக்கே வந்து டச் ஆணியே போடுங்க வேணாம்.
அதை டச்சே பண்ணாதீங்க. tamilcinemaவில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாங் எது?
அது நெஞ்சுக்குள் ஓ சரி சூர்யா ஆம், அந்த சமீரா ரெட்டி வரா இல்லையா, அந்த சாங், அந்த பழமையால அந்த சாங் ரொம்ப பிடிக்கும்.
அதில் பிடிச்ச லிரிக் என்ன மேடம்? வாரணமாயிரம்ல அந்த சாங் டூ லைன்ஸ் பாட முடியுமா?
நெஞ்சுக்குள் I don't know.
சரி,
பேசி துன்னலே, I don't know.
Okay.
யூஎஸ்ல இருந்து வரும், but I like the song.
Yeah yeah Thank you.
அப்புறம் இது பிடிக்கும், ஓமன பெண்ணே Simbu and ஆமாம் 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 ஓமன பெண்ணே அந்த சாங் தான் பிடிக்கும்.
A Rahman song. A Rahman, Vinnai Thaandi Varuvaayala. Okay okay oh okay. And ma'am, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாங் என்ன மேம்?
அப்போ
அதில் ரொம்ப பிடிச்ச லிரிக்?
லிரிக்ஸ்னால எனக்கு மௌனராகம் படத்தில் I like all the songs.
அது ரொம்ப பிடிச்ச லிரிக் ஏதாவது டூ லைன்ஸ் பாட முடியுமா?
Ilaiyaraaja songs. Two லைன்ஸ்னா
நான் இப்போ பேசி இன்னொன்று இன்னொன்றுல பேசி இப்போ மூணாவது வந்துட்டேன் நான்.
அப்படி இல்லையே.
ஓகே.
வசீகரா பாட்டு பிடிக்கும், அது கொஞ்சம் ரீசன்ட் டைம்ஸ்.
Two lines.
பாடெல்லாம் வராதுங்க.
சரி, அந்த டூ லைன்ஸ் சொல்ல முடியுமா?
Okay, I like that. ஆ,
அந்த டூ லைன்ஸ் சொல்ல முடியும், அந்த லைன்ஸ்ன்ட்டு
ஆ
விட்டுருங்க, வேற கொஸ்டினே கேளுங்க, ஆன்சர் பண்றேன்.
இப்போ கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கிற உங்கள் லைஃப்பில்.
நான் அவங்க பாடுவாங்க, வந்து பாடுங்க.
I sang bro.
Come bro, come sing.
Bro நான் பாடுறேன், ஆ சேர்ந்து பாடலாம்.
ஆ,
மயிலாப்பூர் மயிலே மயிலே அதை பாடலாம், ஓகேவா? த்ரீ டூ ஒன் ஸ்டார்ட் பாடலாம்.
ஐயோ, எனக்கு கொல்ல போறா, எனக்கு தெரியாது அது.
த்ரீ நான் பாடுறேன் சார், சேர்ந்து பாடலாம். Three two one start.
back
Mylapore மயிலே மயிலே இறக போடு குயிலே குயிலே நீ கண்ணை வச்சா டப்பாங்குத்து கைய வச்சா கும்மாங்குத்து. Okay, thank you.
Super super.
Ah remake பண்ணுறது பிடிக்காது. But I like the songs like sometimes அந்த அபய் சாய் அபயங்கர் எதுக்கு அந்த சாங் நெஞ்சமே ஒரு அந்த song I like it.
ah ஆ
And even இப்போ பாடியிருக்கானே அந்த டியூடில் டியூடில் ஊரும் பிளட்ல அந்த சாங் ரொம்ப பிடிச்சது.
ஊரும் பிளட், ஊரும் பிளட். Ah நைஸ் நைஸ் மேம். தமிழ் சினிமாவில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாங் என்ன?
புது வெள்ளை மழை ஒன்று.
பர்டிகுலர் லிரிக் ஏதாவது பிடிச்சது அந்த மாதிரி இருக்குங்களா?
அப்படிலாம் புது அந்த சாங்கே அழகா இருக்கும், அவ்வளோதான். Because it is shot Kashmir, beautiful location, அந்த மியூசிக்.
Yes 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 yes. Ah யா, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாங் என்ன? அதில் பிடிச்ச லிரிக்?
டக்குன்னு கேட்டா எதுவுமே ஞாபகம் இல்லையே.
நீங்கள் என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் இந்த சாங் கேட்டால் ஒரு கொஞ்ச நேரம் அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு கூட சாங் கேட்பேன்.
ஆ. அது மாதிரி பார்த்தீங்கன்னா, அந்த இந்த பாட்டு உனக்காக பொறந்தேனே எனது அழகா அப்படின்னு சொல்லி வரும்ல, அந்த சாங் பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம். ஆ
அப்புறம் வந்து அ நம்ம அந்த இந்த பாட்டு கேட்போமே.
எது
செவன் ஜில நினைத்து நினைத்து பார்த்தேன்.
அது ரொம்ப பிடிச்ச லிரிக் மேம் உங்களுக்கு?
அதில அப்படியா? அது இப்ப இனிக்குமான்னு கூட ஒரு பாட்டு ஒண்ணு கேட்டுட்டு இருந்தோமே, அது என்ன பாட்டு? மன்மதனேல. மன்மதனே நீ கவிஞன், அதுல நடுவுல ஒரு பாட்டு லிரிக்ஸ் வரும்ல, என்ன லிரிக்ஸ் அது?
ஆ இது நானும் ஒரு பெண் நான்.
நானும் ஓர் பெண்ணென பிறந்த பயனை இங்கே தான் அடைந்தேன். உன்னை நான் பார்த்த பின் ஆண்கள் வர்க்கத்தை நானும் மறந்தேன். So Something.
Nice nice. உங்களுக்கு ரொம்ப கனெக்டிங்காக இருக்கும் அது.
ம், ம். ஆமா. நல்லாருக்கும். அந்த லிரிக்ஸும், அந்த லைனும் நல்லாருக்கும். ம்.
ஓகே மேம். தமிழ் சினிமாவில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் எது?
வெளியில் விழுந்து இதயம் முளைந்து மிகப்பெரிய பிடிச்ச பாட்டு. அது இல்லாமல் பனிவிழும் மலர்வனம் வந்து அது ரெண்டாவது பிடிச்சது. அது இல்லாமல் எம்ஜிஆர் படத்தில் வந்து பார்த்தா நிலவொரு பெண்ணாகி வந்து பார்த்தா நிறைய பிடிச்ச பாட்டு. அது எம்எஸ்வி மியூசிக். இது ரெண்டும் வந்து இளையராஜா இவர் இளையராஜா மியூசிக்கு. ரஹ்மான் படத்தில் வந்து பார்த்தோம்னா ரெக்கார்டிங் பண்ணதுக்காக சொல்ல இந்த பாட்டு சிநேகிதனை சாங்கெல்லாம் பிடிச்சிருந்தது. கண்ணாலனை வந்து பார்த்தா அந்த சாங் வந்து தான் பிடிச்சிருந்தது. அது பேக்ரவுண்ட் தபலால் மட்டும் வந்து அதை வச்சு இது பண்ணிப்பாங்க.
ஸோ முன்பே வா என் அன்பே வா அந்த சாங் ரொம்ப பிடிக்கும்.
அதில் என்ன லிரிக் உங்களுக்கு பர்டிகுலராக என்ன பிடிக்கும் உங்களுக்கு?
தேமலை தேக்குகள் நீதான் உந்தன் தோள்களில் இடம் பெறலாமா, அந்த song. அந்த லிரிக்.
ஆல் டைம் ஃபேவரட் இது.
ஆ ஆமாம்.
சார், உங்களுக்கு என்ன சாங் உங்களுக்கு பிடிக்கும்?
எனக்கு இப்போ ரீசெண்டாக அந்த அந்த ஊரும் பிளட் கூட கொஞ்சம் நல்லா இருக்கு, கொஞ்சம் கனெக்டிங்காக.
கரண்ட் ட்ரெண்டில் இருக்கீங்க, ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி சேஞ்ச் ஆகிருக்கீங்க நீங்கள்.
ஆமாம், அவ்வளோதான்.
அண்ட் மேம், தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இப்போ ரீசெண்ட் டைமில் ஓல்டு சாங்ஸை ரீமேக் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ரீமேக் பண்ணுறது ஓகே, ரீமேக் பண்ணலாமா?
ஆமா.
அப்படி ரீமேக் பண்ணால் என்ன சாங் ரீமேக் பண்ணலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஓல்டு சாங் என்ன என்ன பார்வைகளோன்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, அதை பண்ணலாம்.
ஆமாம்,
அப்புறம் பொன்னொன்று கண்டேன், அதெல்லாம் நல்ல பாட்டு.
எஸ், நைஸ் சாங். தமிழ் ஃபிலிமில் ஓல்டு சாங்ஸ் எல்லாம் ரீமேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்
அந்த ரீமேக் பண்ணுறதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? ரீமேக் பண்ணலாமா?
பண்ணலாம். ஏன்னா இப்போ அது கேட்க இப்போ ட்ரெண்டியாக இருக்குது. இப்போ எப்படி சொல்கிறதுனா, அந்த சாங்ஸ் அப்போ கேட்குறதுக்கும் நல்லா நல்லா இருக்கு. அது அதுலேருந்து மாற்று கருத்தும் இல்லை. இப்போ அதை விட இன்னும் நல்லா இருக்கு. இன்னும் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காகவும் வைபாகவும் இருக்குது.
ம்.
அதனால கண்டிப்பாக பண்ணலாம். இன்னும் நிறைய பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஒரு சாங் இது ரீமேக் பண்ணால் பெட்டராக இருக்கும்னு ஏதாவது உங்களுக்கு ஒரு தாட் இருக்கும்ல, அப்படின்னா எந்த சாங் நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க?
ம் பழைய சாங்ஸ் விஜய் படத்தில் பண்ணலாம்.
பழைய சாங்ஸ்லேருந்து.
பாரதிக்கு கண்ணம்மா நீ எனக்குன்னு உயிரமான ஒரு பாட்டு செம்மையாக இருக்கும்.
ம்
அந்த பாட்டு லிரிக்ஸும் சூப்பராக இருக்கும். அதுவும் நான் ரிப்பீட்டடாக கேட்பேன். அது ரீமேக் பண்ணால் சூப்பராக இருக்கும் அந்த பாட்டு.
okay okay, thank you sir.
Okay.